நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவுல 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்க்கலாங்க. இன்று கார்த்திகை மாதம் 1ஆம் நாள். ஐயப்ப சுவாமிகள் எல்லாமே வந்து மாலை போடுற நாள் இன்னைக்கு. இன்னையிலிருந்து 48 நாள் விரதம் வந்து இருப்பாங்க. 48 நாள் விரதம் இருந்து ஐயப்ப சுவாமியை தரிசனம் பண்றதுக்கு ஐயப்ப சுவாமிகள் இன்னைக்கு மாலைகள் போட்டுக்குவாங்க. இன்றைக்கு வந்து சிறப்பான நாளுங்க, கார்த்திகை 1ஆம் தேதி. இந்த கார்த்திகை மாதத்துல மிக நல்ல நல்ல மிக சிறப்பான பூஜைகள் எல்லா வழிபாடுகள் எல்லாமே இருக்கு. நவம்பர் 16 சனிக்கிழமை, பிரதமை திதி, கார்த்திகை நட்சத்திரம். பாருங்க, இன்னைக்கு வந்து கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி. அதே டயத்துல பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் வேற. இன்னைக்கு எவ்வளவு ஒரு அற்புதமான சிறப்பான நாள். முருகப்பெருமான் வழிபாடு இன்னைக்கு வச்சுக்கோங்க. அந்த முருகப்பெருமான் வழிபாடு இன்னைக்கு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய லெவல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும், தொழில ஏற்றங்கள், நீங்க நினைத்த காரியங்களில் வெற்றிகள், எதிரிகளுடைய தொல்லைகள் விலகும், உடல் உபாதைகள் குறையும். மிக மிக அற்புதமா இருக்கும் இன்னைக்கு. இன்று முழுவதும் அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை வந்து 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூலம் கிழக்கு, தயிர் வந்து பரிகாரம். ஓகேங்களா? தயிர் வந்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா அந்த பிரச்சனைகள் எல்லாத்திலிருந்து நம்ம விளைவிக்கலாம். மேசம், வருமானம் பல வழிகளில் வரும். ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு வந்து லாபங்க. வருமானம் பல வழிகளில் வரும். ஆனா முக்கியமா என்னன்னா, இன்னைக்கு வந்து ரியல் எஸ்டேட் பண்றீங்க இல்லையா, அந்த ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் உங்களை தேடிக்கொண்டு வரும். ரிஷபம், புதிய முயற்சிகள் வெற்றிகள். அது வந்து தொழில் தொடர்பான விஷயமா இருக்கலாம், இல்ல அப்படின்னா வந்து ஒரு வேலை சம்பந்தமான ஒரு முயற்சியா இருக்கலாம், இல்ல அப்படின்னா ஒரு வீடு வாங்குற முயற்சிகளா இருக்கலாம். எதா இருந்தாலும் சரிதான், முயற்சி, அந்த முயற்சிகளில் வெற்றிகள் உண்டுங்க. மிதுனம், பயணங்களால் நன்மை, வேலை தொடர்பான எண்ணம். ஓகேங்களா? பயணங்களால் நன்மை. நீங்க பண்ற பயணத்தினால வந்து இன்னைக்கு ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதே டயத்துல பார்த்தீங்கன்னா வேலை தொடர்பான எண்ணம், ஒரு வேலையை வந்து நம்ம இருக்கு ஆல்ரெடியே பண்ணிட்டு இருக்கோம், இந்த வேலையை விட வந்து வேற ஒரு நல்ல ஒரு வேலைக்கு போகலாமா அப்படின்ட்டு ஒரு சில எண்ணங்கள் எல்லாமே வரும். கடகம், தொழில் வியாபார லாபம், பூர்வீகம் குலதெய்வம் தொடர்பான எண்ணம். ஓகேங்களா? பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கு. அதே டயத்துல பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு வந்து இன்னைக்கு போகலாமா, என்னைக்கு போகலாம் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் வந்து இன்னைக்கு மேலோங்கும். அதே டயத்துல பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் வந்து லாபம். சிம்மம், தொழிலில் முதலீடு, வீடு வாகனம் பராமரிப்பு செலவுங்க. ஓகேங்களா? தொழில் வந்து ஒரு முதலீடு பண்ணுவீங்க, வீடு வாகனத்துக்கு வந்து ஒரு பராமரிப்பு செலவு, ஒரு சின்ன சின்ன மெயின்டைன் பண்ற செலவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி ஒரு சின்ன செலவு வந்து இன்னைக்கு இருக்கு. கன்னி, முயற்சிகள் மூலம் லாபம், வெற்றி, சுப நிகழ்வுகள். முயற்சிகள், உங்களுடைய முயற்சிகள் மூலமாக நல்ல லாபங்கள் இருக்கு, வெற்றிகள் இருக்கு, சுப நிகழ்வுகள் இருக்கு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து சந்திராசிரமம் இருக்கு. அதனால கவனமா நீங்க இருந்துக்கோங்க.
விருச்சிகம், நண்பர்கள் மூலமாக நன்மை. துலாம், வியாபாரத்தில் எதிர்பாராத வரவு, எதிர்பாராத சிக்கல் இருக்குங்க. ஓகேங்களா? துலாம் ராசிக்கு வியாபாரத்தில் எதிர்பாராத வரவு இருக்கும், எதிர்பார்த்துக்க மாட்டீங்க. ஆனா அதே டைம்ல பாத்தீங்கன்னா எதிர்பாராத சிக்கலும் இருக்கு. அதனால கவனமா இருந்துக்கோங்க. விருச்சிகம், நண்பர்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய காரியங்களில் நீங்க நினைத்த செய்து கொண்டிருக்கும் வேலைகளில் வந்து வெற்றிகள். தனுசு, எதிர்பாராத வரவுகள், வேலை தொடர்பான பிரச்சனை, எதிர்பாராத வரவு இருக்கு. ஆனா அதே டயத்துல பாத்தீங்கன்னா நீங்க பண்ற வேலை தொடர்பா வந்து ஒரு பிரச்சனை வந்து இன்னைக்கு நீங்க மீட் பண்ணுவீங்க. இதையும் கவனமா பார்த்துங்க. வேலைகள் வந்து கரெக்டா பாருங்க. அப்ப அப்படி பார்த்தோம் அப்படின்னா அதுல எந்த விதமான பிரச்சனை வரப்போறது இல்லைல்ல. மகரம், குலதெய்வ வழிபாடு, தொழிலில் லாபம். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க. அது வந்து குலதெய்வம் கோவிலுக்கோ போய் கூட பண்ணலாம், இல்லை அப்படின்னா வீட்டிலேயே கூட பண்ணுவீங்க இன்னைக்கு. அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் வந்து லாபங்கள் உண்டு. கும்பம், வீடு தொடர்பான கடன் முயற்சி, தாயின் உடல்நிலையில் கவனம். ஓகேங்களா? வீடு தொடர்பான கடன் வாங்கும் முயற்சி, வீட்டுக்கு வந்து சில பராமரிப்பு செலவுகள் பண்ணும், இல்லை அப்படின்னா வீட்டில் வந்து ஏதாவது ஒரு விஷயம் ஒன்று இருக்கு, இந்த விஷயத்தை சரி பண்ணும் அப்படிங்கிறதுக்காக அந்த முயற்சி, கடன் வாங்குற முயற்சியில் இறங்குவீங்க. உங்களுடைய தாயின் உடல்நிலையில் கவனம். அம்மாவோட உடல்நிலையில் வந்து ஏதாவது குறைபாடுகள் இருந்தது அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்றே கவனிச்சுக்கோங்க. மீனம், முயற்சிகளில் வெற்றி, சுபகாரியங்கள். உங்களுடைய முயற்சிகளில் வந்து வெற்றிகள் உங்களை தேடிக்கொண்டு வரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சுபகாரிய நிகழ்வுகள் எல்லாமே இருக்கு. இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க.